அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் எம் மீது தனித்த அன்பு அவருக்கு எப்பவும் உண்டு.
எப்பம்மா
அவர் உடல்நிலை சரியில்லாத மருத்துவமனையில் இருந்தார் அப்போது.
அங்க என்ன கிணறு வெட்டிக்கிட்டு இருக்காங்க பேசியா?
அது கொரோனா நேரம். என்னுடைய அப்பா செந்தமிழன் அவர்கள், செந்தமிழன் அவர்கள், செந்தமிழன் அவர்கள்.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற? என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன்.
அவர்கள் இறந்து போனதுக்கு நான் இங்கிருந்து என்னுடைய வாகனத்தில் ஊருக்கு சென்று கொண்டிருந்த போது ஒரு அழைப்பு, அது ஐயாவுடைய அழைப்பு தான்.
பார்த்து
ஏண்ட தளபதிடா இவன், தளபதி ஒரு பாடு பற்றா பற்றில்லோடா.
ஒரு மருத்துவமனையில் உடல் நலிவுற்று இருந்த, நலமற்று இருந்த அந்த நேரத்திலும் எடுத்து எனக்கு ஆறுதல் கூறி அந்த துக்கத்தை பகிர்ந்து கொண்டதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கிறது.
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையா? ஏண்டா எப்படி ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்துருந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
அவருக்கு அது அவசியம் இல்லை, ஆனாலும் அதை
சொல்றா காசா பணமா
எடுத்து என்னோடு என்னுடைய துயரத்தை பகிர்ந்து கொண்டார்கள்.
எவ்வளவு அடிச்சாலும் திருந்த மாட்டேன், திருந்த மாட்டியா?
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களோடு ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நேர்காணல், பிரத்யேக பேட்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
ஆமா அதுக்கு தானே மச்சான்.
நீங்க வந்து பிரபாகரனை சந்தித்ததை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கிறீங்க. பிரபாகரனுக்கு அடுத்தபடியாக அந்த இயக்கத்தில் அனைவராலும் போற்றக்கூடிய பாராட்டக்கூடிய ஒருவர் அப்படின்னா திரு பொட்டம்மான் அவர்கள். பொட்டம்மான் அவர்களை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா? பொட்டம்மான் அவர்களுக்கும் உங்களுக்குமான உறவு எப்படி இருந்துச்சு? ஒரு வரியில சொல்லணும்னா பொட்டம்மானை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு, பார்வை என்ன அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
பொட்டம்மானே மயிர் எனக்கு.
என்னதுங்க?
பொட்டம்மானே மயிர் எனக்கு இது அப்படியே அனுப்பு
சார். சார்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
சார் சாரி, நான் வந்து சார் நான் பொட்டம்மான் விடுதலை புலிகள் இயக்கத்துடைய மிக மூத்த தளபதி பொட்டம்மானை பத்தி கேட்டேன்.
பொட்டம்மானே மயிர் எனக்கு இது அப்படியே அனுப்பு.
சார். பொட்டம்மானே உங்களுக்கு
என் நிலத்துல வாழ்றதுக்கு நீங்க யாரும் தேவையில்லை.
ஓகே சார், நீங்க ஏதோ I think mood அப்செட்ல இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அட்டன் நேரத்துல ஆஃப் சாப்பிட்டுருக்கேன்டா, ஆஃப்.
சார், தமிழ்நாட்டில் இப்ப நீங்க உங்க கட்சிக்குள்ளேயே நிறைய கலக குரல்கள் வெடித்துக் கொண்டிருக்கின்றன அப்படின்னும், குறிப்பாக உங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒரு பெண் நிர்வாகி உங்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறார் சார். அந்த பெண் நிர்வாகியை பற்றி, ஏன்னா அவரும் தொடர்ச்சியாக உங்க கட்சிக்காக உழைத்திருக்கிறார், அந்த பெண் நிர்வாகியை பற்றிய உங்கள் மதிப்பீடு என்ன, பார்வை என்ன சார்?
ஒரே ஒரு பிசுறு இருக்கு காளியம்மா, ரெண்டையும் தட்டிட்டோம்னா சரி.
சார் சார், நீங்க எல்லாருமே இப்படிதான் திட்டுவீங்களா சார்?
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல?
வள்ளுவரை பற்றி உங்களுக்கு என்ன மதிப்பீடு? வள்ளுவரை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு பிடிச்ச குறள் ஏதாவது இருந்தா கூட சொல்லலாம். திருவள்ளுவரை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்? மதிப்பீடு என்ன சார்?
அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, புலால் உண்ணாமை கூட தான் படிக்க போனான்.
சார் சார் சார், நான் திருவள்ளுவரை பத்தி கேட்டேன் சார்.
அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே, அவன் ஒரு பைத்தியக்கார பையாவே.
திருவள்ளுவரை பற்றி உங்களுடைய மதிப்பீடு என்னங்க? இவர் பொட்டமானையும் திட்டுறாரு, சொந்த கட்சி நிர்வாகியும் திட்டுறாரு, திருவள்ளுவரையும் திட்டுறாரு.
அவர் மூடி எப்படி சொல்ல முடியாது, அவர் லெவலே வேற. ஓ,
போலி சாமியார்களை பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு கண்டிப்பா கோபம் வரும்னு எனக்கு தெரியும் சார். ஒரு அறச்சீற்றம் வெகுண்டெழுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். போலி சாமியார்களை பார்க்கின்ற பொழுதெல்லாம் உங்க மனசுல என்ன மாதிரி ஒரு எண்ணம் எழும் சார்? எவ்வளவு கோபம் வரும்? நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க சார்.
ஃபிகர்களோட இருக்கு, அதுதான் எனக்கு வெறுப்பா இருக்கு. அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான் வெறுப்பா இருக்கு.
என்ன சார், வெள்ளக்கார ஃபிகரோட இருக்கானா சார்?
நல்ல ஃபிகரா இருக்கு,
போலி சாமியார்களை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வராதா? ஃபிகரோட இருக்கிறான், உங்களால இருக்க முடியலன்னு வருத்தம் தான் படுவீங்களா?
அது வெள்ளக்கார ஃபிகர்களா வச்சிருக்கான், அதுதான்.
என்ன சார் நீங்க?
அப்ப நான் மட்டும் நான் இழுச்சவாடா? ராத்திரிலாம் படுத்தா தூக்கமே வர மாட்டேங்குது.
சகோதரி வீரலட்சுமி என்பவர் உங்கள் மீது கடும் விமர்சனங்களை வைக்கிறார் சார். நிச்சயமாக நீங்க வந்து ஆழமான அர்த்தமுள்ள கருத்தியல் ரீதியாக தரவுகளோடு பதில் கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் சார். சகோதரி வீரலட்சுமி அவர்களுக்கு அவருக்கு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தியல் ரீதியிலான அறிவுபூர்வமான எதிர்வினை என்ன சார்?
இவ யாரு வீரலட்சுமி குடுக்க என் தொடத்தண்டே இருப்பாளாவா?
சார் தொடத்தண்டியா சார்?
நாலு வர கூட்டி வந்து சுத்தி நிக்கிறது பேட்டி கொடு.
நான் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு பில்டப் கொடுத்தேன் சார். இவ்வளவுதானா சார் பதில்? நீங்க வந்து பொட்டமான திட்டுறீங்க, உங்க சொந்த கட்சி நிர்வாகியை திட்டுறீங்க, வீரலட்சுமியை திட்டுறீங்க, எல்லாரையும் திட்டுறீங்க சார். உங்கள் குடும்பத்துல இதெல்லாம் எப்படி பாக்குறாங்க சார்?
பரவலியை பிடிச்சுக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு.
சார் என்ன சார் இது? கோவப்பட்டு திட்டுவாங்கன்னு பார்த்தா வேற யாராவது பொம்பளை கூட பழக வேண்டியதானேன்னு சொன்னாங்களா?
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்புனா நம்ம நம்பாடி போயா.
போன் வருதா? ஓகே சார். இல்ல அவர் நீ பேசி இல்ல சார், நீங்க பேசிட்டு வாங்க, நான் லைன்ல இருக்கேன் சார், நீங்க பேசிட்டு வாங்க. அவர் ஏதோ கட்சி நிர்வாகி யாரோ போன்ல கூப்பிட்டுருக்காங்க, ஏதோ தொகுதி பிரச்சனையா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்க.
ஆளுக்கு வேலை செய்ய முடியும், செய்யல வெளியேறி போயிட்டே இரு.
என்னென்ன நீங்களே இப்படி பேசினா எப்படின்னு? களத்தில் நிற்கிறவங்க தானே முன்னுரிமை.
நான் தான் பேசுவேன், நீ சொல்றதை நான் கேட்கறதுக்கு நிக்கிறேன் நினைக்கிறேன். நீ
இப்போ களத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு மதிப்பு கிடையாது. கடைசி வரை சோறுட்டி ஒட்டி ஓட்டிகிட்டே இருக்கணும்.
என்னங்க அவரு கட்சி நிர்வாகிட்டையும் போன்ல இப்படி தான் பேசுறாரு, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறாரு.
மதிப்பு கிடையாது. கடைசி வரை சோறுட்டி ஒட்டி ஓட்டிகிட்டே இருக்கணும்.
வெட்ட வேணா போடா, ஒட்ட வேணா போடா,
ஐயா
என்னன்னா
போடா நீ ஒட்ட வேணாம்டா போடா, எனக்கு
எப்பா இதெல்லாம் எடிட்டர் என்னப்பா இதை எப்படி கட் பண்ணி போடுவ?
அப்படிலாம் ஒன்றுமே ஒட்டு போன
தெரியும் போச்சு ஓட்டிக்க போடா,
ஓ, கட்சி நிர்வாகிட்ட கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருக்காரியா?
கட்சி நம்ம கட்சி தான் இது. யாருன்னா திட்டுறது?
வாயை முடிக்கிட்டு.
வந்துட்டார் வந்துட்டார், வெயிட் பண்ணு.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல். விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு. ஊர்ல இருக்க கடைசிறப்பெல்லாம் ஏன் வேலைக்கு வந்து ஏன் உசுர வாங்குறீங்களா?
பிரபாகரனுடைய குடும்பத்தினரை, குறிப்பாக பிரபாகரனினுடைய அண்ணன் மகன், நீங்கள் சொல்வதெல்லாம் பொய், உண்மைக்கு புறம்பானதுன்னு சொல்லியிருக்கிறார் சார். பிரபாகரனுடைய அண்ணன், சொந்த அண்ணன் மகனை பற்றிய உங்களுடைய மதிப்பீடு, பார்வை என்னவா இருக்கு sir? Sir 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 இதெல்லாம் போட முடியாது சார். இது எப்படி சார் நீங்க போடுறது? பிரபாகரன் குடும்பத்தினரே இப்படிதான் திட்டுவீங்களா சார் நீங்க?
ஆமா, நீ இப்ப என்ன செய்யணும்ன்ற?
ஒருவேளை நாளைக்கு பிரபாகரன் வந்து அப்படிதான் திட்டுவீங்க? ஓகே ஓகே, கோவப்படாதீங்க சார், விடுங்க சார், டென்ஷன் ஆகிங்க சார்.
பொறுமை பொறுமசாமி, பொறுமை பொறுமசாமி.
நீங்க விஜய் அவருடைய அரசியல் வருகையை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன சார்?
அவர் கொள்கை ஆயிரம் இருக்கட்டும், அவர் கொடி என்ன எது இருக்கட்டும், ஆயிரம் இருந்தாலும் அவன் என் தம்பி, நான் எப்பவும் ஆதரிப்பேன். அவன் என்னை எதிர்த்தே வேலை செஞ்சாலும் ஆதரிப்பேன்.
ஓ, வரவேற்கிறீங்க, விஜய் வரவேற்கிறீங்க. Okay sir. Vijay ஏன் ஒரு நிமிஷம் ஃபோன் வந்துருச்சு பாதுக்குள்ள பேசிட்டோம். ஆ வந்துட்டார்ப்பா வா ஃப்ரேமா. சார், விஜயை பற்றி பேசிட்டு இருந்தோம் சார். விஜயினுடைய அரசியல் வருகையை பற்றி வரவேற்று பேசிட்டு இருந்தீங்க, தொடருங்க சார்.
எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான்.
சார் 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 sir நீங்க வரவேற்கிறேன்னு தான் முதல்ல சொன்னீங்க சார். ஆதரிக்கிறேன் விஜய் என் தம்பிங்கிற மாதிரிலாம் பேசுனீங்க சார்.
இது நெஞ்சு டைலாக், இது நெஞ்சு நெஞ்சு நெஞ்சு.
சார் என்ன இல்ல புரியல. இல்ல கரெக்ட் சார், பட் என்னங்க இவரு முதல்ல வரவேற்கிறேன்னு சொன்னாருங்க, அதுக்கப்புறம் இப்ப கடுமையா எதிர்க்கிறேங்கிறாரு சார். ஒரே போன்ல எப்படி சார் மாத்துனீங்க? ஒரு போன் வந்து டக்குன்னு மாறிட்டாருங்க.
காலையில ஒண்ணு பேசுவான், மதியம் ஒண்ணு பேசுவான், ராத்திரி ஒண்ணு பேசுவான். எப்ப காலையில அப்படி ஒண்ணு பேசுனியே, மதியம் இப்படி ஒண்ணு பேசுறியே, கேட்கறது இல்ல நம்ம.
அட அவனு இங்க நான் தானே, அட அவனு இங்க நான் தானே.
நீங்க பிரபாகரனோடு பலகாலம் வாழ்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி நீங்க இங்க நிறைய கதைகள் எல்லாம் சொல்லுகிறீர்கள். நீங்க பிரபாகரன் பெரியாரை பற்றி என்ன சொன்னாருன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எங்கள் ஐயா பெரியாரின் கையில் இருந்த வளைந்த கைத்தடிதான் கால ஓட்டத்திலே ஈழ தேசத்திலே என்னுயிர் தலைவன் பிரபாகரன் கையிலே துப்பாக்கியாக நிமிர்ந்தது என் அன்பு மக்கள்.
ஓகே, அப்பாடா, இது ஒண்ணுக்கு தான் சார் நீங்க வந்து பாசிட்டிவா பதில் சொல்லிக்கிங்க. நம்ம அதுக்குள்ள ஃபோன் வந்துருச்சு, வெயிட் பண்ணுங்கப்பா, ஃபோன் வந்துருச்சு. என்ன சார் ஃபோன் இல்லையா? ஜிபே வந்திருக்கா உங்களுக்கு சார்? ஓ சரி சார், ஓகே ஓகே, புரிஞ்சுக்கிட்டேன் சார். ஏதோ ஃபண்ட் வந்திருக்கு உங்களுக்கு. ஓகே ஓகே. என்ன சார் நிதி வந்திருக்கா?
ஆனா இங்க பாருங்க, தொழிலை பத்தி பேசாதீங்க. நான் உங்க தொழிலை பத்தி பேசுறேன்னா உங்களுக்கு தேவை பணம், அதை மட்டும் பேசுங்க sir.
Okay okay sir, okay sir, நிறைவு செய்யலாம் சார். நன்றி சார். என்ன சார் சொல்லணுமா, கருத்து சொல்லணுமா? மீதி இருக்கா பெரியாரை பற்றியா? சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். பெரியார் பற்றி நீங்க எவ்வளவு நாள் பேசலாம் சார், பேசுங்க
அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு, என்ன பண்ணலாம்? என் தலைவனை 2008 பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நானும் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்துல ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
சார். சார் சார் நீங்க முதல்ல பெரியாரை பாராட்டி பேசுனீங்க சார். சார் பிரபாகரனே பெரியாரை பாராட்டுறாரு சொன்னீங்களே, அந்த ஜிபே சத்தம் ஏதோ கேட்டுச்சு, டிங்குன்னு சத்தம் கேட்டுச்சு, பெறப்பட்ட பேடிஎம் தொகைன்னு ஏதோ எனக்கும் கேட்டுச்சு சார். ஒரு ஜிபே வந்தோம்னா டக்குன்னு பெரியாரை திட்டிட்டீங்க.
துட்டுங்க, பணம் பணம் இல்லாம ஓட்டு வாங்கியா.
Okay sir, anyway thank you sir. உங்களுடைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நீங்க பரபரப்பா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெபாசிட்டாவது வாங்கி ஆகணுங்கிற ஒரு முயற்சியில் நீங்க ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தெரு தெருவா சுத்திக்கிட்டு இருக்கீங்க. எந்த தெருவுக்குலையும் உங்களை விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்விப்பட்டோம்.
நக்கல் பண்றீங்க நீ
எனவே நீங்க தெரு தெருவா சுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களுடைய கேள்விகளுக்கு பதிலளிப்பதற்காக தமிழ் கேள்விக்கு இணைந்தீர்கள். நெஞ்ச நிறைந்த நன்றிகள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்களுக்கு நன்றி சார், நன்றி.
வைடங்கோத்த.